Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. First Corinthians chapter nine verse twenty seven, ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். எனக்கு பிரியமானவர்களே, நம்முடைய சரீரம் மிக அவசியமான ஒரு சரீரம். சில நேரங்களில் நம்மை நல்வழியில் படுத்துகிறது, பல நேரங்களில் தீயதான வழியில் கொண்டு செல்லுகிறது. சின்ன சின்ன உலக ஆசைகளுக்கு கூட நம்மை உலக இன்பங்களுக்கு நரக நடத்தி விடுகிறது. சில நேரத்தில் கர்த்தருக்காக வைராக்கியமாக நிற்க வைக்கிறது. இந்த சரீரம் தான் அவ்வளோ பெரிய முக்கியம். இந்த பூமியில் நாம் வாழ்வதற்கு தேவன் சரீரத்தை வைத்திருக்கிறார். ஆனால் இதே சரீரத்தை நாம் எப்படி ஒடுக்க வேண்டும், எப்படி இந்த நாளில் அந்த சரீரத்தை கர்த்தருக்காக வைராக்கியம் நிற்க வைக்க வேண்டும் என்பதை முதல்ல நமக்கு தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். உலகம் சில ஆசைகளை கொடுத்து ஒடுக்குகிறதை பார்க்கிறோம். சில வாலிப பிள்ளைகள் எவனையோ ஒருத்தனை எவ்வளோ ஒருத்தனை நினச்சி இருபது வருஷமாக இருபத்தஞ்சி வருஷமாக பாஞ்சு வருஷமாக இருபது வருஷமாக கட்டி காப்பாற்றின பேரண்ட்ஸை தூக்கி போட்டு, உறவுகளை தூக்கி போட்டு, உடன்பிறந்தவங்களை தூக்கி போட்டுட்டு புதுசாக வந்த அவன் தான் முக்கியம், புதுசாக வந்த அவன் தான் முக்கியம்னு சொல்லி தூக்கி போடுகிற இந்த காலகட்டத்தில் எத்தனையோ பேர் நன்மைகளை பெற்றுக்கொண்டு இருந்த போதும் அந்த நன்மைக்கு விரோதமாக தீமை செய்யும்படியாக இதே சரீரத்தில் பயன்படுத்தி கொண்டிருக்கிற காலகட்டத்திலையும் அதே போல் இந்த அருமையான நாளில் ஆண்டவருக்காக இந்த சரீரத்துடைய ஆசைகளை ஏக்கங்களை தியாகம் பண்ணி அவருக்காக உண்மையாக உத்தமாக பரிசுத்தமாக வாழ வேண்டும் என்ற வைராக்கியம் இருக்கிற நபர்களுக்கு மத்தியிலையும் ஆவியானுக்கு இடம் கொடுக்கிறவர்கள் யாரோ அவர்களுடைய வாழ்க்கையில் இந்த சரீரத்துடைய அளவுகளின் ஆசீர்வாதங்கள் பெருகும், இல்லை என்றால் குறுகும். எனக்கு பிரியமானவர்களே, அதான் சொல்லப்படுகிற மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவன் போகாத அப்படிங்கிற சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். தூக்கத்தை தியானம் தியாகம் பண்ணுங்க. நீங்கள் ஒருவேளை ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துறதா தூக்கத்தை தியாகம் பண்ணுங்க. தூங்கும் போது தூங்கிடுங்க, விழித்திருக்கும் போது விழித்திருங்க. சாப்பிட்றதை தியாகம் பண்ணுங்க. ஊழியத்தில் நீங்கள் போகிறீங்கன்னா சாப்பாடை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. வீட்டில் இருக்கிறீங்களா சாப்பிட்டுக்கோங்க. சாப்பிட்றதை தியாகம் பண்ணுங்க. அதே போல் நேரத்தில் தியாகம் பண்ணுங்க. உலகத்தோட கூட ஒத்த விஷயம் தரிப்பதற்காக நேரத்தை ரொம்ப நேரம் செலவு பண்ணாமல் இந்த mobile chatting, WhatsApp, Facebook, Twitter, Instagram இல்லை யூடியூப்பை பார்க்குறேன்னு சொல்லி நேரத்தை அதிகமாக செலவு பண்ணாமல் அதில் உங்கள் நேரத்தை கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்க ஒப்பு கொடுங்க. அடுத்ததாக நீங்கள் பார்க்கும்போது இந்த tea, coffee, Boost, Horlicks, Bournvita இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் தியாகம் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஜெபத்தில் தியாகம் பண்ணுங்கள். ஜெபம் ரொம்ப பெரிய அவசியமானது. ஜெபிக்கிறவங்க ஜெயிப்பாங்க.
ஜெபிக்கிறவங்க பாவம் செய்ய மாட்டாங்க. ஜெபிக்கிறவங்க தேவனோட சஞ்சரிப்பாங்க. ஜெபிக்கிறவங்க மனத்தில் வேதனையோடு இருக்கிறவங்களுக்காக மன்றாடுவாங்க. ஜெபிக்கிறவங்க தான் ஆண்டவருக்கு இன்னைக்கு தேவையாக இருக்கிறது. அவங்க உண்மையாக இருக்க முடியும். ஜெபிக்கிறவங்க உத்தமமாக இருக்க முடியும். அங்கே பார்க்குறாங்க, இவர் மூன்று வேளை ஜெபிக்கிறாருப்பா, இவரை தூக்கி உள்ளே போடுங்கய்யா, சிங்க கபியில் போடுங்கய்யா அப்படின்னு சொல்லி ஒரு டீம் பிளான் பண்ணும்போது அதுக்காக அவர் ஜெபத்தை விட கிடையாது. அவர் செய்யாததான் அங்கே இருக்க ஜனங்களுக்கு தெரியல, அந்த ராஜாவுக்கு தெரிஞ்சிச்சு. தழுதழுத்த குரல்ல அப்படியே கிட்ட வந்து அந்த இடத்துல கேட்குறாரு. அப்படியே ரொம்ப சோர்ந்து போன குரல்ல பேசுகிறாரு. தானியேலே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராக இருந்தாரா? தானியேல் பேசுகிறார். ராஜாவே, நான் உமக்கு நீதிக்கேடு செய்ததில்லை, தேவனுக்கு உமக்கு உத்தமமாக இருந்திருக்கிறேன். தூக்குங்கள் என்று உடனே ஆணையிடுகிறார். அந்த இடத்துல வராங்க. அது வரைக்கும் சிங்கங்கள்லாம் அமைதியாக இருந்துச்சு. நீங்கள் ஜெபிக்க வேண்டியதை நீங்கள் ஜெபத்தை விட்டுறக்கூடாது, துதிக்க வேண்டியதை நீங்கள் து விட்டுடக்கூடாது. அங்கே பிரச்சனைக்குரிய சிங்கமே இருந்தாலும் சரி, அது அமைதியாக படுத்திருக்கும். எனக்கு பிரியமானவர்களே, கவனமாக இருங்க. பாட வேண்டிய நீங்கள் பாடுங்க, இல்லைன்னா பாடுங்க. பாடலைன்னா பாடுதான். தமிழில் இருக்கிறவங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இங்கிலீஷில் சொல்லணும்னா you sing a song, otherwise will come troubles. இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன். நான் ரொம்ப கவனமாக இருங்க, பாடுங்க, நேரத்தை ஒதுக்குங்க. எதுக்கு அந்நிய பாஷை பேசுகிறாரு? ஊழியக்காரர்களை வந்து ஜெபம் பண்ணும்போது அப்படியே சந்தா லீஷா ககா ராதா பா தாடா கபாரா பேசுறதுக்காக இல்லை, சபையில் கூடி ஜெபம் பண்ணும்போது பேசுறதுக்காக. தனிமையில் தேவனோட ரகசியம் பேசுங்க, தியாகம் பண்ணுங்க. அது இதெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். பைபிள் வாசிங்க. அப்பா அம்மா கஷ்டப்பட்டு நம்மளை படிக்க வச்சுருக்கிறாங்க. அவங்க நம்மளை படிக்க வைக்கும்போது கூட நம்ம இந்த அளவுக்கு உற்சாகமாக படித்தோமா கிடையாது. நான் எங்கள் அப்பா அம்மாவுக்காக நான் ஸ்தோத்திரம் பண்ணுறேன். என்னை வளர்த்த என்னுடைய குடும்பத்திற்காக, என்னை படிக்க வச்ச அந்த இடத்துல இருந்த டீச்சர்ஸுங்களுக்காக நான் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுறேன். அப்போ நான் ஒழுக்கமாக இருந்தனோ இல்லையோ, ஆனால் இன்றைக்கி பைபிள் வாசிப்பதற்கு, என் நேரத்தை ஆண்டவர் சமூகத்தில் உட்காரத்துக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் சமூகத்தில் உட்காரணும். கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணி முடிச்சிங்க, பாடி முடிச்சிங்க, ஆராதனை செஞ்சீங்க, அந்நிய பாஷை பேசுனீங்க, அமைதியாக ஆண்டவர்கிட்ட கொஞ்ச நேரம் உட்காருங்க. அவர் பேசுறதுக்கு இடம் கொடுங்க. உங்கள் விஷனில் அவர் எடை எடைப்படுவார். உங்கள் உங்களுடைய மனக்கண்கள் திறக்கப்படும். உங்களுடைய மனக்கண்கள் திறந்த உடனே அடுத்தது நடக்க போகிற சம்பவங்களை கர்த்தர் பேசுவார். யாருக்கு என்ன நடக்க போகுதுன்னு கர்த்தர் சொல்லுவார். எச்சரிப்பை கொடுப்பார். சில நேரத்தில் சிலருக்கு எச்சரிப்பு கொடுக்கும்போது உங்களுக்கு பேர் வரும், கோவக்காரன்னு பேர் வரும். Don't worry about that type of words. ஆண்டவருடைய நாமத்துக்காக நான் சொல்கிறேன். நான் நிச்சயமாக நீங்கள் ஆஸ்வதிக்கப்படுவீங்க. அதனால் உங்களுடைய மனக்கண்கள் திறக்கப்படும்.
நீங்கள் மெசேஜ் கொடுக்கும்போது வசன அறிவை கர்த்தர் உங்களுக்கு தருவா. நிறையா வசனத்தை பேச கர்த்தர் இறக்கம் செய்வா. ஜெபம் பண்ணலாமா? விட்டுடாதீங்க. எனக்கு பிரியமானவர்களை, தயவு செய்து நீங்கள் உங்களை சேஞ்ச் பண்ணிக்கோங்க. வசனம் மெசேஜ் கொடுக்கறதுக்கு ரொம்ப வயசெல்லாம் தான், பெரியவங்க தான் அப்படிலாம் கிடையாது. குட்டி பையன், சின்ன பிள்ளை சாமுவேலு பிள்ளையாண்டான அந்த இடத்துல பார்க்குறாரு. கூப்பிட்டீரா, என்னை கூப்பிட்டீரா சாமுவேலே? உடனே அந்த இடத்துல ஏலிக்கு தெரிஞ்சிச்சு, ஆண்டவர் கூப்பிட்றாரு. இதுக்கப்புறம் சத்தம் வந்துச்சுன்னா சொல்லும் ஆண்டவரே, அடியன் கேட்குறேன்னு சொல்லு. உடனே சொல்லி கொடுக்குறார். எனக்கு பிரியமானவர்களே, அந்த இடத்துல பாருங்க, அடுத்தது நடக்க போகிற சம்பவங்களை கர்த்தர் பேசுகிறார். எதனால்? அந்த பணிவிடையை செய்ததுனால. நீங்கள் செய்துட்டு இருந்த பணிவிடையை ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஆசீர்வாதம், விஷன்ஸ் எல்லாம் லாஸ் ஆகிடும், லாக் ஆகிடும். எனக்கு பிரியமானவர்களே, இந்த ஊழியத்தின் பாதையில் கர்த்தர் உங்களுக்கு என்னென்ன கிருபைகளை கொடுத்தார், என்னென்ன பணிவிடைகளை கொடுத்தார், கண்டினியூ பண்ணுங்க, செய்யுங்க, மிஸ் பண்ணாதீங்க. மிஸ் பண்ணிட்ட கர்த்தர் உங்களை உங்கள் ஸ்தானத்தில் வேற ஒருத்தர் வச்சிருவார். நீங்கள் ஆரம்பத்தில் என்ன கிரியை செஞ்சீங்க அந்த கிரியை செய்யுங்க. நீங்கள் சபை எந்த சபைக்கு போயிட்டுருக்கிறீங்க, அந்த சபையில் உங்களுக்கு என்ன கிரியை செஞ்சீங்க செய்யுங்க. ஆரம்பத்தில் நீங்கள் எப்படி யார் மேலே கசப்பு வெறுப்பு பொறாமை எதுவும் வைக்கலல்ல, அதே போல் வைக்காதீங்க. நீங்கள் உங்களுக்குள்ளே இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு அழிவை உண்டாக்கிடும். எனக்கு பிரியமானவர்கள், இயேசு நாமத்தை சொல்கிறேன், மனம் திரும்பிடுங்க. யாரை குறித்து எதுவும் பேச வேண்டாம். தேவன் பார்க்கிறார். நம்முடைய எண்ணங்கள், சிந்தனைகள், ஏக்கங்கள் எல்லாத்தையும் கர்த்தர் பார்க்கிறார். நம்முடைய வாயின் வார்த்தைகள் பார்க்கிறார். அத்தனையும் ரிட்டர்ன் எழுதி வச்சிருக்கிறாரு. அன்பு தகப்பனே, மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனை போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகின்ற வார்த்தையின் பிரகாரமாய் நாங்கள் ஒழுக்கமாக இருக்க கிருபை செய்த ஸ்தோத்திரம். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.